வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Navaratri நாலாவது செட்டு கூட தாங்க இது. 3 koodai, மூணுமே வந்து பெரிய கூடைங்களாக கேட்டிருந்தாங்க. அதில் அந்த பெரிய கூடையில் நான் 3 உள்ள 2 கூடையும் 2.5 கட்டில் ஒரு கூடையும் வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கூடைங்கெல்லாம் எவ்வளோ மெஷர்மெண்ட்ஸில் என்ன டிசைனில் மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். 2.5 கட்டு கூடையில் நான் ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு மார்க்கெட் கூடைன்னு கூட சொல்லலாங்க. அது அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கும். 24க்கு 12 அப்படிங்கிற மாதிரி நான் இந்த கூடையை வந்து போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே 20க்கு 12 அப்படிங்கிற டிசைனில் வந்து 2 டிசைனில் வந்து நான் கூட வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் இவங்களுக்கு நவராத்திரி கிஃப்ட்டுக்கு. அடுத்து வந்து இது மூணாவது கூடையாக 24க்கு 12. இங்கே பாருங்கள், 2க்கு 2 நாட் வருது பார்த்தீங்களா? இந்த 4 நாட்டுக்கு பதிலாக நம்ம பிஸ்கட் not போடணும் அப்படின்னாலும் பிஸ்கட் not use பண்ணி நீங்கள் அந்த கூடையை வந்து மேக் பண்ணிக்கலாம். இந்த கூடையோட மெஷர்மெண்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த கூடைக்கு வந்து நான் 8 அடியில் 24 ஒயர் வந்து ப்ளூ கலர் ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே ப்ளூ யூஸ் பண்ணி தான் பேஸ் வந்து போட்டிருக்கேன். ஒயிட் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும்தான். நம்ம 4 4 நாட்டாக ஒயர் ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்காண்டி மட்டும்தான் நான் அந்த ஒயிட் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சிங்கிளாக ஒயிட் வர இடத்துல நீங்கள் பூ டிசைன் கூட கொடுத்துக்கலாம். நான் இந்த கூடை வந்து வேறு கலரில் மேக் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அந்த சிங்கிள் not வர இடத்துல பூ கொடுத்துக்கலாம். நான் ஒயிட்டே கொடுத்துருக்கிறது, நான் ஒயிட் கலர் சூஸ் பண்ணியிருக்கிறதுனால நான் பூ டிசைன் கொடுக்கல. ஏன்னா அந்த ஒயிட் கலருக்கு வந்து என்ன கலரில் பூ டிசைன் கொடுத்தாலும் எடுக்காதுங்க, அதனால நான் கொடுக்கல. இதே வேறு கலரை சூஸ் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பூ டிசைனும் கொடுத்துக்கலாம். எவ்வளோ ஸ்பேஸ் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். 2 ஒயர் உருட்டு ஹேண்டில் கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இந்த கூடையோட அளவு வந்து 8 அடியில் 24 ஒயர், பேஸ் வந்து 12. அந்த அளவில் நீங்கள் ஒயர் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பெரிய கூடை கிடைக்குங்க. இதோட அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அடுத்து வந்து 3 கட்டு கூடையில் கிராஸில் நான் போட்டிருக்கேன். கிராஸ்டு பேட்டர்னில் சிங்கிள் டைமண்ட் வச்ச மாதிரி நான் போட்டிருக்கேன். இந்த கூடையோட மெஷர்மெண்ட் என்னென்னா 11.25 அடியில் நான் ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். எத்தனை ஒயர்னா அதாவது 2 கட்டில் பர்பிளும் ஒரு கட்டில் ஒயிட்டு, இந்த கலர் தாங்க யூஸ் பண்ணேன். மொத்தம் 3 கட்டில் 2 கட்டு பர்பிள், ஒரு கட்டு வந்து வெள்ளை கலர் ஒயர் சூஸ் பண்ணியிருக்கேன். 11.25 அடியில் நான் கீழே வந்து எனக்கு 11 நாட் வரணுங்கிறதுனால 22 வெள்ளை ஒயர் 11.25 அடியில் கட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு இதோட மெஷர்மெண்ட் ஸ்க்ரீனில் வரும், நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிறது கூட நோட் பண்ணிக்கோங்க வீடியோவில் புரியலாட்டி. அடுத்து இந்த பர்பிள் கலருக்கு வந்து என்னென்னா இந்த சைடு 9, இந்த சைடு 9, மொத்தம் 18னா 36 ஒயர். சரிங்களா? 36 பர்பிள் கலரில் 11.25 ஒயர் 11.25 அடியில் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இதோட மெஷர்மெண்ட் நான் தெளிவாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். இதோட கார்னர் டேர்னிங் வந்து என்ன அப்படின்னா கரெக்டாக 9 சென்டர் லைன்லேருந்து 9 வச்சிங்கன்னா கார்னர் டேர்ன் பண்ணிங்கன்னா இது மாதிரி டிசைன் கிடைக்கும். இந்த கூடை பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். சிங்கிள் சிங்கிள் டைமண்டாக ஒயிட் கலர், பர்பிள் கலர், அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. இது மாதிரி இவ்வளோ பெரிய koodai தாங்க 3 ரோல் கட்டல 3 ரோல் கூட நான் மேக் பண்ணியிருக்கேன். இதோட ஒயருக்கு வந்து எனக்கு ஒயிட் கலர் ஃபுல்லாக தீந்துருச்சு. அதனால் வந்து நான் பர்பிள் கலரில் இந்த 2 ஒயர் உருட்டு ஹேண்டில் கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இந்த koodai உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி koodai வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நான் ஏற்கனவே இந்த koodai வந்து என்னோடய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். 3 கலர் சூஸ் பண்ணி எல்லோ, ரெட்டு, ப்ளூ அதே டிசைனில் வேணும் அப்படிங்கிறதுனால கேட்டதுனால நான் மறுபடியும் அதே கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஹேண்டில் வந்து நான் எல்லோவும் ப்ளூவும் போட்டிருப்பேன். இதுக்கு எல்லோவும் ரெட்டும் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 8 அடியில் 8.25 அடி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கூடவே எடுத்துக்கோங்க. நம்ம 3 ரோல் ஒயர் கூட மேக் பண்ணுறதுனால 8.25 அடியில் 30 ஒயர், பேஸ் வந்து 13 அப்படிங்கிற மாதிரி நான் இந்த கூடைக்கு வந்து ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ஒயர் கட் பண்ணி 30 ஒயருங்கிறதுக்கு எனக்கு தேவையான நான் அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். எல்லோவில் வந்து 8, எல்லோவில் 8, ரெட்டில் 8, எல்லோவில் 8, அப்புறம் வந்து ப்ளூ 2 2 அந்த மாடலில் நான் ஸ்ப்ளிட் பண்ணி இந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த koodai பாருங்கள், 2 ஒயர் உருட்டு ஹேண்டில் கைப்பிடி தான் போட்டிருக்கேன். நான் எப்பொழுதுமே 2 ஒயர் உருட்டு ஹேண்டில் தாங்க போடுவேன். அப்புறம் ஏணிப்படி முடிச்சு கண்டிப்பாக இருக்கும் என்னோடய கூடையில் எல்லாமே. ஏணிப்படி முடிச்சு போட்டால் தான் அந்த koodai வந்து நீட்டாக இருக்கும், எந்த ஏற்ற இறக்கமும் இல்லை. ஏற்ற இறக்கம் இருக்கிறத விட நம்ம போடுற டிசைன் வந்து கரெக்டாக வரும். அப்போ தான் அந்த டிசைன் வந்து நேராக இருந்தால் தான் koodai வந்து பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குங்க. இது வந்து இந்த எல்லோ வந்து கிளாஸ் ஒயர் இருக்கு இல்லையா, மேங்கோ எல்லோ, அந்த மேங்கோ எல்லோவில் கிளாஸ் ஒயர் யூஸ் பண்ணி தான் நான் இந்த koodai வந்து மேக் பண்ணியிருக்கேன். எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இது மாதிரி கூடைங்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கூட நவராத்திரி ஆர்டர் வேணும்னாலும் நான் ரெடி பண்ணி தரேங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.